இந்த கோட்டை உள்ளதான் இன்னைக்கு கோட்டை வருதும்மா, அங்க கோல் எடுத்து முழுக்கும்மா. எனக்கு அள்ளி நம்பளையா எனக்கு வந்த சீமானே, என் சாமி, என் மன்னவா, இன்னைக்கு அள்ளி நம்பளையா என்னை பெத்தாரு தாயாரே, அங்க ஆத்தடிச்சு போட்டுருக்கான்.
ஜெயராமா
இன்னைக்கு நான் அள்ளி ஒதுக்கி போட்டு இன்னைக்கு அழகா தலைமாதி நான் பிறந்த அரண்மனைக்கு போனாலும் அம்மா ஐயா சாமி
கிட்டே விட்டா இப்படி வீட்டுக்கு வருமான குப்பை தான்.
என் அரண்மனை உள்ள ஜானம் இன்னைக்கு ஆண்ட வருதும்மா, அங்க அலக்கடுத்து முடுக்கும்மா. ஏன் மன்னவா இன்னைக்கு காசுக்கு அந்தாண்ட எனக்கு வந்த சீமானே ஒரு கரண் சிங்கம் மெய்துன்னு ரெண்டு கல்லை வந்து சொல்லையில அம்மா அம்மா ஐயோ அம்மா ஐயோ ஐயோ
ஆயிரம் திறந்துட்டு போயிட்டு
அவர் கருப்பு கொடை பிடிச்சி எனக்கு வந்த சீமானம் அந்த கரணு கூட போனத நீங்க கண்ணு மூடி செஞ்சதுன்னா நான் கண்ணி கிளைக்கிறாயா, உன் காணி வர அஞ்சு ரூபாயா. சாமி நீங்க நான் செஞ்சீங்க அந்தாண்ட எனக்கு வந்த சீமானே ஒரு சிங்கமுலி மைதண்ணி ஒரு திருட வந்து சொல்லையில எனக்கு வந்த பாங்கி வாழா ஒரு சாமி கொடை பிடிச்ச எனக்கு வந்த ராஜாவே அங்க சிங்கம் சூடா போன எனக்கு சாமி சர்ச்சை முடிச்சா ஜனன்னா நான் சொல்லி கலக்கிறாயா பச்சைமா வர அஞ்சு ரூபாயா.
என் சாமி, என் சீமானே, ஏன் எனக்கு வந்த என் ஜீபா, என் ஜீபா, என் ஜீபா, என் சாமி. என்ன என்ன?